Hi friends, இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து சீஸ் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்பவும் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறக்கு நம்ம வீட்லேயே இது போல் நம்ம கையால் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த பாஸ்தா வந்து ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இப்போ அந்த பாஸ்தா செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 1 கப் பாஸ்தாவுக்கு 3 கப் நான் தண்ணி வச்சுருக்கேன். பாஸ்தா வேகிறதுக்காக 3 கப் தண்ணி விட்டு அதில் 1 கப் அளவுக்கு பாஸ்தா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டு வேக வைப்பாங்க. நான் இன்றைக்கி இதில் வந்து ஆயில் சேர்க்கல, உப்பும் போடலை. முதல்ல இதை வந்து வேக வச்சு நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாஸ்தா நமக்கு வெந்துடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு தண்ணி வடித்து ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகினதும் இதில் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் மீடியம் சைஸ் வெங்காயம், குடமிளகாய் வந்து ஒரு 2 சில் இதை வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா நமக்கு வந்து வதங்கினதும் அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மறுபடியும் அதே கடாய் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பட்டர் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி தான் கட்டியாகும். ஸோ இந்த மாதிரி கட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு, எந்த கப்பால் பாஸ்தா எடுத்துருக்கோமோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆல்ரெடி வந்து இதில் சேர்த்துருப்போம். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இருக்கும், அதை கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா கரைஞ்சி வந்துடும். நல்லா கரைஞ்சதும் இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், குடமிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. ஆறினதும் உப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் நல்லா வந்து திக்காக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் திக்காக விட வேண்டாம். பாஸ்தா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ ஓரளவு மிதமான திக்னஸ் வந்ததும் இதில் வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம எடுக்கிற மிளகாய் பொறுத்து தான் காரம் வந்து கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே திக்காயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு சீஸ் வந்து ஸ்லைஸாக இருக்கும் பாருங்கள், அந்த சீஸ் வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆகிடும். சீஸ் வந்து நல்லா உருகணும். ஸோ சிம்மில் வச்சு நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பால் சேர்த்துட்டாலே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. முழுமையாக இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை, சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், சீஸ் வந்து இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு.
ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து wheet பாஸ்தா தான் சேர்த்துருக்கேன், ரொம்பவும் ஹெல்த்தியானது. ஸோ இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஸோ சீஸ் பிடிக்காதவங்க சீஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான். மற்றபடி சீஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செஞ்சுருக்கோமோ அதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ வேக வச்ச பாஸ்தா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு லைட்டாக அது மேலே ஆரிகானோ போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு 1/4 டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். சீஸ் சேர்த்து செய்ய விருப்பம் இல்லாதவங்க சீஸை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றபடி சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸ் சேர்த்தும் ட்ரை பண்ணி பாருங்கள், சீஸ் இல்லாமலும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.